கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஏங்கடா ஏன் காக்கா இவங்க டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. வேப்பம் பழத்துக்கு அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க எல்லாரும். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா திண்டுக்கல் போகிறோம். எதுக்காக அப்படின்னா, எனக்கு வந்து கண்ணில் வந்து நம்ம சீரியல் ஷூட் போயிருந்த போது அந்த காஜல், ஒயிட் காஜல் போட்டது சேரலை, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி இருந்துமே கண்ணு வந்து அந்த ட்ராப்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஆயில்மெண்ட்லாம் கொடுத்தாங்க கண்ணில் அப்ளை பண்ண சொல்லி. அது பண்ணியுமே நம்ம எனக்கு வந்து சரியாகலை. இப்போ ஓரளவுக்கு ரெட்டிஸ் வந்து கம்மியாயிருக்கு. அது போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கு. அது போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறனால பிரைட்னஸ் அதிகமாக வச்சு, பிரைட்னஸ்லாம் கம்மியாக தான் வைப்பேன். நம்ம அதிகமாக மொபைலே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கனால கண் வந்து ரொம்ப எரிய ஆரம்பிக்குது. மொபைலை பார்க்கவே முடியல. அதனால லென்ஸ் கார்ட் போயிட்டு ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அந்த மொபைல் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் ஸ்பெட்ஸ் வந்து போட்டுக்கிற மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து அங்கே தான் போய் கண்ணை செக் பண்ணிவிட்டு ஸ்பெட்ஸ் வாங்குறதுக்காக தான் போக போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மீனா தலையை விரிச்சு போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாட்டு போட்டுருவாங்க, அதுக்குள்ளாட்டி நம்ம இன்ட்ரோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இல்லை, இப்போ கரண்ட் மூவிங் மாடல் தான்
பார்த்துட்டியா?
கொஞ்சம் போதுமா?
பார்த்துட்டே இருக்கேன்.
தயவுசெய்து அந்த ஃபுல் ஃப்ரேமில் எடுத்துக்க.
ஃபுல் ஃப்ரேம்
அந்த இதில் பாரு எவ்வளோன்னு.
இல்லை இல்லை, மெம்பர்ஷிப் இருக்குது அப்படின்னா அந்த த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு
அது எல்லாமே டூ தௌசண்ட் தான்.
இப்போ இந்த டூ தௌசண்ட் இருக்குல்ல, அதுதான்
வந்து ஐ செக் பண்ண போகிறோம். நம்ம இதில் எந்த மாடல் வேணும்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா த்ரீ டு ஃபோர் டேஸில் வீட்டுக்கே வந்துடுமா, ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க.
ஹோம் அப்படியாண்ணே?
ஆமாங்க, அப்படிதான் சொன்னாங்க.
Home delivery.
ஆமாங்க,
Home delivery option இருக்குது. இங்கே வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஹோம்லேயே கொடுத்துருங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் வேலை பார்க்குறீங்களாங்க?
இன்னொரு இருக்காங்க, மொத்தம் நாலு பேர்.
ம்.
இதுக்கு ஃப்ரீயா இல்லை அமௌண்ட்டானே?
ஃப்ரீ தான்.
இல்லை, நான் அமௌண்ட்டுன்னு சொன்னீங்கன்னா எந்திரிச்சு போயிடலான்னு பார்த்தேன்.
கண்ணாடி மட்டும் வாங்கிட்டு கிளம்பிடலான்னு. டூ தௌசண்ட்க்கு மேலே எடுத்தால் அந்த ஆஃபரானா இல்லை
எந்த ப்ரைஸ் எடுத்தாலும் ஃபஸ்ட் அமௌண்ட் சார்ஜ் ஆகும், செகண்டுக்கு மெம்பர்ஷிப் மட்டும் ஆட் ஆகும், அவ்வளோ.
Five five hundred மட்டும்.
பரவாயில்ல, ஒரு கண்ணாடி இரநூ ரெண்டாயிரம்னா.
ஏஜி இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு,
பவர்னா கூட வரும். இங்கிட்டு பார்ப்போம்.
வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. டேய்
அவனுக்கு உன் செல்லில் இதை போட்டு கொடுத்தேன்னா அவன் பேசாம உட்காந்துக்குவான்.
இந்தா போ, கிளம்பு போ.
இங்கே கூட அம்மா போட்டு தரேன், இங்கே கூட.
அப்புறம் நான் போட்டு விட்டுக்கிறேன்.
இங்கே உட்காரக்கூடாது.
இங்கே வெளியில் வா, வெளியில் வா.
வெளியில வா, போய் வெளியில வா.
ம் இங்கே வா, இங்கே வா, நான் போட்டுக்கிறேன் மீனா.
இந்தாங்க சார்.
இதை கொண்டு போ.
கொண்டு போறேன்.
வெளியில் வா, வெளியில் வா, வெளியில் ஓடியா ஓடியா.
கொடுப்பா.
சின்மைங்க, நெத்தி சேர்த்து வச்சுக்கோங்க. நேராக பாருங்கள்.
ஏங்க அவனுக்கு சவுண்டு கம்மியாக வச்சுக்கிடு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்பா தெரிய மாட்டேங்குது. கொடுப்பா.
எடுத்துக்கோங்க. ஹெட்டேக் எதுவும் இருக்குங்களா?
எரிச்சல் மட்டும் கண்ணு எரியறப்ப தான் தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். என்ன கீழே இறங்குது?
போடுங்க, நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணேன்.
சவுண்டு கம்மியாகி காப்பிரைட் கொடுத்துருவான்.
ரீட் பண்ணுங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி பாருங்க.
அஞ்சு மூணு எட்டு ஏழு நாலு ரெண்டு எட்டு மூணு நாலு ஏழு நாலு ஏழு எட்டு மூணு ரெண்டு ரெண்டு ஆறு மூணு ஏழு அஞ்சு நாலு ஏழு மூணு அஞ்சு ரெண்டு ரெண்டு எட்டு நாலு ஆறு மூணு ஏழு ரெண்டு.
போதும் போதும், அப்படியே பின்னாடி தள்ளி பாருங்க. முன்னாடி வராதீங்க. ரீட் பண்ணுங்க.
H O T V B O T H T H T O V O H V H T V H O T O H O V T V H T O H O V T.
stain இல்லாமல் படிங்க.
அதுக்கடுத்து H T O H T V H O V O H T O V.
ஓகே, நார்மலாக தான் மேம் இருக்குது, பவர் எதுவும் இல்லை.
ஓகே.
ஸோ ரொம்ப எரிச்சல் இருக்குன்னா அதுக்கு ஒரு ட்ராப்ஸ் இருக்குது, கூலிங் ட்ராப்ஸ், அதை வேணால் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
ஆ
ட்ராப்ஸ் ஆல்ரெடி வச்சு.
ம் அப்போ அதை போடுங்க.
ம் ஆல்ரெடி ட்ராப்ஸும் இதுவும் போட்டு தான் இருக்காங்க.
இல்லை, மொபைல் நோண்டும் போது கண்ணு ரொம்ப எரிச்சலாக இருக்கு. நான் அதிகம்.
இந்த ரேஸ் படுறதுனால இந்த கண்ணாடியில் சரியாயிரும் உங்களுக்கு. இப்போ அந்த மருந்து போகும்போது அந்த எரிச்சல் கொஞ்சம் கம்மியாக இருக்கா?
ம் ஆஹா, அதே மாதிரி தான் இருக்கு.
என்ன மருந்து?
ம்
நல்லா அத்தையோட கிஃப்ட். வாவ் யோஜி நல்லா இருக்காடா.
Thank you சொல்லு.
வேற நான் நேர்ல பார்க்கும்போது வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன்.
ஏ இதை இதை கேட்டு இல்லை பாப்பா, இதை தான் எங்கள் அக்கா மகளை வச்சுக்கிட்டு இதான் கேட்டுக்கிறேன்.
ஆ வச்சு விளாண்டுக்கிட்டு வச்சு விளாண்டுக்கிட்டே இருந்தியா?
நீ முதல்ல ஒழுங்கா இது இன்னொன்று வச்சு ஒழுங்கா இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
இது மாதிரி தான் பார்த்தாரு, கிடைக்கல. அதனால ஏபிசி இது வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏபிசிடி போட்டது.
ஏ நல்லா இருக்கா?
இவன் என்ன தெரியுமா பண்ணுவான், நாளைக்கு ஸ்கூல் போற முட்டில எடுத்து பக்கத்துல வச்சுட்டு அலைவான்.
தூங்க மாட்டேன் நைட்டு பூரா. அங்கே ஸ்கூலில் போய் தூங்குவேன் அப்புறம்.
ஆமா டீச்சர் அப்படிதான் சொல்றாங்க, இவனை நல்லா தூங்க வைங்க, வந்தோடனே தூங்கிடுறேன் அப்படின்னு. அங்க பாரு அவட்ட அப்படியே அப்ப நாட்டமே. இப்ப நம்ம வந்து பிரீத்தாங்க அக்கா வீட்டுல வந்திருக்கோம். அவங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் இன்னைக்கு கல்யாண நாளா. நாங்க டிமார்ட் போயிட்டு யதார்த்தமா வந்தோம். வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நாங்க வேணாம்னு சொன்னோம். நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம். சும்மா ரெண்டு இட்லினாச்சும் சாப்பிட்டு போங்க, டீ கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி.
சும்மா தரையில உட்காந்துருக்காரு.
ஐயோ உண்மையாவே எனக்கு தெரியலடா.
தம்பி
வந்துருச்சு வா தண்ணி குடிக்காத.
தம்பி வேர்க்கலையா அவனுக்கு?
இது எங்கடா வாங்குனீங்க?
இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
மூணு சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
ரெண்டு மூணு ஆறு பத்து.
ஆறு பத்து.
ஆறு பத்து மூணு ஆறு ஒன்பது பத்து.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
போ போ போ, கண்டுபிடி போ.
ஆ கண்டுபிடி
கண்டுபிடிக்கிறாரு.
கண்டுபிடி கண்டுபிடி.
எங்கடா போற?
எங்கடா அங்க ஏறுற?
இருப்பா.
டயர்டாயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு. ஏன் தெரியல? இவனுக்கு அடியில பாரு. எங்கடா காணோம்? அவன் எங்க பாரு, திரும்ப அவங்க அம்மா வயித்துக்குள்ளே போயிட்டான். இல்லையே, அங்க எங்க இருக்கியான்?
இங்க பூச்சாண்டி தான் இருக்கு.
அவன் இல்ல, அவன்
கிச்சனுக்குள்ள பீரோக்குள்ள இருக்கான்.
இல்ல அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
பாயில பாடுறா, பாயில பாடுறா.
என்னடா?
அவனை கண்டுபிடிச்சிட்டு இவன் சிரிக்கிறியா? அவன் தான்டா சிரிக்கணும்.
இல்ல
மாட்டிக்கோ சடிக்க போறேன். இப்ப இப்ப ஆளு
ஆஹா.
எல்லாத்துக்கும் பாய். ஆ ஏஜி பாய் சொல்ல அண்ணாவுக்கு.
போயா.
உங்களுக்கு தான் பாய் சொல்றியா?
ஏஜி இப்ப சொல்றா.
பாய் சொல்லு. வரட்டியாடா.
அவன் பேர் என்ன? உங்க அக்கா பையன் பேரு. உன் பேர் என்னடா?
இவனே.
யோனேஸ். பாய்.
செருப்புங்க.
செருப்பு கட்டப்பைக்குள்ள வச்சிருக்கேன்.
இவா பாய் சொல்லு.
பாய்.